எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 33. இழப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போலே. இழப்பு விடாய் என்றால் பிறவி பிணி என்ற அர்த்தம். இந்த 33வது கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். பாண்டிய தேசத்தில் திருக்குறுங்குடி என்னும் ஒரு வைணவ திருத்தலம் இருந்தது. அங்கே இருக்கும் பெருமாளின் பெயர் அழகிய நம்பி. திருக்குறுங்குடி மலையடிவாரத்தில் பாணர் குலத்தில் பிறந்த வைணவ பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெயர் நம்பாடுவான். அவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர். அதனால் அவருக்கு கோவிலுக்குள் செல்ல அனுமதி கிடையாது. இதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலையும் கிடையாது. தினமும் விடியற்காலையில் குளித்து பான் வாசியத்தில் கையில் எடுத்துக்கொண்டு கோவிலின் வாயிலுக்குள் நின்று திருக்குறுங்குடி அழகிய நம்பியை பற்றி பண் இசைத்து பாடிக்கொண்டிருப்பார். ஒரு கார்த்திகை ஏகாதசி வந்தது. இரவு முழுவதும் கண் விழித்து அழகிய நம்பியை தியானித்து மறுநாள் துவாதசிக்கு விடியற்காலை விரதத்தை முடிக்க கோவிலுக்கு புறப்பட்டார். நல்ல இருட்டாக இருந்தது. காட்டு வழியே செல்லும்போது மரத்திலிருந்து ஒரு பிரம்ம ராட்சசன் அவர் முன்னே குதித்தான். அந்த ராட்சசன் நம்பாடுவானை பிடித்துக்கொண்டு உன்னை உணவாக சாப்பிடப் போகிறேன் என்று மிரட்டினான். அதற்கு நம்பாடுவான் சொன்னார், என்னை நீ சாப்பிடு, ஆனால் நான் விரதத்தில் இருக்கிறேன். நம்பி பெருமாளை பாடிவிட்டு என் விரதத்தை முடித்துக்கொண்டு திரும்ப வரும்போது என்னை சாப்பிட்டுக்கொள் என்றார். அந்த ராட்சசன் அவர் திரும்பி வருவார் என்று நம்பவே இல்லை. அதற்கு நம்பாடுவான் சொன்னார், நான் பாணர் வகுப்பை சேர்ந்த பெருமாள் அழகிய நம்பியின் பரமபக்தன், பொய் சொல்ல மாட்டேன், இது சத்தியம், என்னை நம்பு என்றார். ராட்சசன் உன் சத்தியத்தை எப்படி நம்புவது என்று கேட்டான். அதற்கு நம்பாடுவான் சொன்னார், 17 விதமான சத்தியங்களை சொல்லி என்னை விரதத்தை முடிக்கவிடு என்று அவனிடம் மன்றாடினார். அதற்கு ராட்சசன் அவரை விடுவதாக இல்லை. நம்பாடுவான் 18வது சத்தியமாக, நான் திரும்பி வரவில்லை என்றால் திருமாலையும் மற்ற தேவதைகளையும் சமமாக நினைத்து வணங்குபவர்களுக்கு என்ன பாவம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும் என்று சத்தியம் செய்தார். அவரது விஷ்ணு பக்தியை பார்த்து ராட்சசன் அவரை அனுப்பி வைத்தான். நம்பாடுவான் மகிழ்ச்சியுடன் கோவிலுக்கு முன் வந்து இனிமையான பாடல்களை பாடி தன் விரதத்தை முடித்து கொண்டார். ராட்சசனை தேடி வேகமாக நடக்க ஆரம்பித்தார். அந்த சமயம் பார்த்து எதிரே ஒரு கிழவர் வந்தார். நம்பாடுவானிடம், எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நம்பாடுவான், நான் காட்டுக்குள் செல்கிறேன் என்றார். அந்த கிழவர், இந்த வழியில் ராட்சசன் இருக்கிறான், வேறு வழியில் செல் என்றார். நம்பாடுவான் கிழவனிடம் நடந்த விஷயங்களை சொன்னார்.
கிழவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, ஒரு நல்லவனிடம் சத்தியம் செய்திருந்தால் அதை நிறைவேற்றலாம். ஆனால் நீ கொடூர ராட்சசனிடம் செய்த சத்தியத்தை காப்பாற்ற அவசியம் இல்லை என்று சொல்ல, அதற்கு நம்பாடுவான், என் உயிரே போனாலும் நான் சத்தியம் தவறமாட்டேன், அது ராட்சசனாக இருந்தாலும் சரி என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தார். கிழவர் நம்பாடுவானின் உறுதியை பார்த்து அவருக்கு திருக்குறுங்குடி அழகிய நம்பியாக காட்சி கொடுத்தார். எல்லாமே நல்லவையாக நடக்கட்டும் என்று அருள் புரிந்தார். நம்பாடுவான் ராட்சசனிடம் போனார். என்னை சாப்பிட்டு விடு என்று ராட்சசனிடம் சொன்னார். ராட்சசன் மெதுவாக அவரிடம் பேச்சு கொடுத்தான். அப்போது எப்படி சாபத்தால் இந்த மாதிரி ராட்சசன் ஆனேன் என்ற கதையை அவரிடம் சொன்னான். உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், எனக்கு நீ கோவிலின் முன் பாடிய பாடலின் பலனை கொடு என்று கேட்டான். அதற்கு நம்பாடுவான், எனக்கு உயிர் மீது ஆசை இல்லை, என்னை கொன்று தின்றுவிடு, ஆனால் பாடலின் பலனை நான் கொடுக்க மாட்டேன் என்றார். ராட்சசன் விடவே இல்லை. முழு பாடலின் பலனை கொடுக்க வேண்டாம், அதில் கொஞ்சமாவது கொடு என்று கேட்டது ராட்சசன். நம்பாடுவான் முடியாது என்று மீண்டும் மறுத்தார். அப்போது ராட்சசன், கடைசியாக பாடிய பாடலின் பலனையாவது எனக்கு தர வேண்டும் என்று நம்பாடுவான் காலில் விழுந்தது. நம்பாடுவான் சரி என்று பலனை கொடுத்தார். அது கைசிக என்னும் பண்ணின் பலனை கொடுத்தபோது ராட்சசனின் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து சாபம் தீர்ந்து மோட்சத்தை பெற்றான். இப்போது திருக்கோளூர் பெண்பிள்ளை சொன்னால், நம்பாடுவான் போல் நான் யாருக்காவது கொடிய வினையை தீர்த்து மோட்சம் கொடுத்தேனா? இல்லையே, அதனால்தான் நான் இந்த ஊரை விட்டு போகிறேன் என்று கூறினாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், இந்த கதை மூலம்தான் கைசிக ஏகாதசி என்ற பெயர் கார்த்திகை ஏகாதசிக்கு வந்தது போலும் என்று கூறினார். பிறகு வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்றும் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொன்னால், என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் நம்பாடுவான் போல் உறுதி கொண்ட பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.